அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் doctor SK Rajkumar, physiotherapist, principal, Swami Vivekananda physiotherapy college, திருச்செங்கோடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, +2 ரிசல்ட் வந்துருச்சு, 10th ரிசல்ட்டும் வந்துருச்சு. மாணவ மாணவி செல்வங்கள் கல்லூரியை நோக்கி போயிட்டுருக்கிறாங்கங்க. ஸோ இந்த கல்லூரி வாழ்க்கையானது, அதாவது இந்த கல்லூரி படிப்பானது பார்த்தீங்கன்னா நிறைய படிப்புகள் இருக்குங்க. பொதுவாக அப்படின்னு பார்க்குறப்ப நாளாக நம்ம அதிகமான படிப்புகள், அதாவது கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, arts and science college, engineering colleges, அதுக்கடுத்தது paramedical and allied health science colleges, அடுத்தபடியாக மெடிக்கல் கோர்சஸ், சரிங்களா? ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ மாணவ மாணவி செல்வங்கள் மைண்டில் என்ன வச்சுட்டு இருப்பாங்கன்னா, இதைத்தான் படிக்கணும், இதை படித்தா தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குங்க. நிறைய பரவலாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் எப்படி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துறையிலையுமே டெஃபினட்டாக நமக்கு சாதனையாளர்களும் தேவை. அந்தந்த துறையில் வெற்றி, எல்லா துறையிலுமே வெற்றி பெறலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. அது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கல்லூரியில் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது என்ட்ராகும் பொழுது உங்களுடைய ஃபீஸை நிர்ணயிக்கிறது கவர்மெண்ட்டும் அந்த கல்லூரி நிர்வாகமும் உங்கள் ஃபீஸை நிர்ணயிக்கிறாங்க. பட் வெளியே வர்றப்ப, சரிங்களா, உங்களுடைய சம்பளத்தை நிர்ணயிக்கிறது உங்களுடைய திறமை மட்டுமே. ஸோ அப்படி திறமையை இந்த கல்லூரி காலங்களில் வளர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முதல் வெற்றியை அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்த வெற்றி உங்களுக்கு ரெண்டாவது வெற்றி எப்படின்னா, வேலை செய்யும் காலங்களில் வந்து prioritisation and presence of mind, அதாவது எந்த வேலையை முதல்ல பண்ணணும், எந்த வேலையை ரெண்டாவது பண்ணணுங்கிற ஒரு ப்ரியாரிட்டைசேஷனும், எந்த வேலையை எப்போ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டும் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். ஸோ அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், ப்ரியாரிட்டைசேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களால் கமிட்மெண்ட் கொடுக்க முடியும். கமிட்மெண்ட் கரெக்டாக கொடுத்து அதை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லை மாணவ மாணவி செல்வங்களே. அதனால் நீங்கள் வந்து +2 முடித்ததுக்கப்புறம் எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுங்க, அந்த துறையில் சிறப்பாக செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேறுங்க. நன்றி, வணக்கம்.